Super star Rajinikanth சினிமாவில் அறிமுகமாகி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதால் அவரது ரசிகர்கள் கூலி படத்தை திரையரங்கில் வெறித்தனமாக கொண்டாடி வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரஜினிகாந்த் நடித்த முதல் படமான அபூர்வ ராகங்கள் வெளியான நிலையில் கூலி திரைப்படம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியிடுகின்றனர். திரைத்துறையில் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நடிகர் ரஜினிகாந்திற்கு இ பி எஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் பக்கத்தில் திரையுலகில் தனக்கே உரிய ஸ்டைலாலும் தனித்துவமான நடிப்பாலும் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் சகோதரர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன் இந்த பொன்விழா ஆண்டில் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளியாகியுள்ள கூலி திரைப்படம் வெற்றியடையவும் என்னுடைய வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து பல அரசியல் தலைவர்கள் ரஜினிகாந்திற்கு வாழ்த்து கூறி வருகின்றனர். முதல்வர் ஸ்டாலினும் சூப்பர் ஸ்டாருக்கு தனது வாழ்த்துக்களையும் கூலி படத்தின் வெற்றிக்கு பாராட்டுகளையும் தெரிவித்திருக்கிறார். இந்த சாதனையை ரஜினிகாந்தால் மட்டுமே செய்ய முடியும் எனவும் பலரும் வாழ்த்தி வருகின்றனர். கூலி படத்தின் பிரபலங்களின் ரிவ்யூ தற்பொழுது வெளியாகி வருகிறது. சன் பிக்சர்ஸ் அலுவலகத்தில் கலாநிதி மாறன், ரஜினி உள்ளிட்ட முக்கிய நபர்கள் மட்டும் கூலி படத்தை பார்த்துள்ளனர். படம் பார்த்துவிட்டு மிகவும் நன்றாக வந்துள்ளதாக படம் பார்த்த அனைவரும் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே படத்தின் மீதுள்ள எதிர்பார்ப்பு அதிக அளவில் உள்ள நிலையில் தற்பொழுது வெளியாகி உள்ள இந்த தகவல் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை இன்னும் அதிகரித்துள்ளது.